அவங்க அருபூசை முடிச்சு குளத்தோட முழுவி இந்த குரு பூசை முடிச்சு இந்த அருபூசை குரு பூசை ஆயிரத்தி சிவபூசை முடிச்சு இந்த அரியஞர் பூசைக்கிறதோட நான் அலத்தாக்க ஒண்ணும் நான் குளத்தாக்க ஒண்ணும் குளத்தாம்பத்தெடுத்த குத்தலையாக்க ஒண்ணும் குத்தலையாம்பத்தெடுத்த இந்த குண்டையாக்க ஒண்ணும் அறுபது பொருளை குப்பை எடுத்து நான் கொங்கால போட்டு குப்பைட்டுங்க எடுத்து இடுப்புல செருவி நம்ம அண்ணமா இருந்தது. இந்த அவங்க ரெண்டு பேரு அந்த குளிச்சு முழுவி இந்த கூடத்து கோமில பூசைக்கு இருக்கிறாங்கன்னு அவங்க பூசைக்கிறத அப்ப இந்த வரத்தான பிறந்த இந்த வரத்தான பிறந்த இந்த மதுகடி என்னது இந்த சமுத்தான பிறந்த இந்த சமுத்திர இந்த பொறும ஒரு ஒன்னாம சாமி அவங்க ஆத்துல முழுகி அவங்க அருபூசம் முடிச்சு அவங்க குளத்துல முழுகி இந்த குருபூசம் முடிச்சு இந்த அருபூச குருபூசை குருபூசம் முடிச்சு இந்த பொறுமபுரத்து பொன்னாமல சாமி அவங்க பூசைக்கிறதானே. அப்ப
இன்னும் கெட்டப்பா வாங்கிக்கலாம். அப்போ தான் நல்லா
அப்ப இந்த பொறுமை பொறுத்த ஒரு பொன்னாம சாமி பூசைக்கு வந்தாப்புல இந்த கொட்டுக்குளம் கூடையும் இந்த குலவேசம் அந்த அட்டை கூட கூடியும் இந்த தம்பி குமரசுக்கு இந்த கோத்தால படுங்க ஒரு சிவசாமி அவங்க அத்துல முழுகி அவங்க அருபூசை முடிச்சு அவங்க குளத்துல முழுகி இந்த குருபூசை குருபூசை அடுத்து சிவபூசை முடிச்சு விவசாய பூசை.
அங்கிட்ட கெட்ட போய் அப்படி போய் நில்லு. நான் பேசுறது தான் கேட்கும், கம்முன்னு இரு.
கத்தி ரெடி. அப்ப இந்த அத்தமலத்தாவு இந்த அழகு பெருமாள் அவன் செய்ய பெருமாள் இந்த செவிக்காத்த மச்சனு இந்த கவிய பெருமாள் இந்த கவிக்காத்த மச்சனு அவன் அண்ணமாரனு இந்த அவங்க ரெண்டு பேரு இந்த குளிச்சு முழுவி இந்த கூடத்துக்கு வந்து கொழுவு இருக்கிறானு.
இந்நேரம் பையனை பண்ணுறதுல கண்ணெல்லாம் நேரம் அடிச்சிருக்கு மண்ணு.
அவன் படையமடத்தாலும் இந்த பட்டாள ராணுவம் இந்த கூட்டப்படத்தாலும் இந்த கொள்ளகான ராணுவம் அண்ணமார கூட இருந்தாடி இந்த பெருமாள். அப்ப அப்ப இந்த கட்டையத்து குப்பனை
காட்டு போ.
அவன் கத்தி எடுத்து அவன் கையில பிடிச்சி அந்த காப்பான் எடுத்து தோல் மேல வச்சுக்கிட்டு அவன் அண்ணமாரனரு இந்த அவங்க ரெண்டு பேரு குளிச்சு முழுகி இந்த கூடத்துக்கு வந்து கொழுவு இருக்கிறான்னு இந்த கட்டையத்து குப்பனை இந்த அண்ணனுக்கு முன்னால ஒரு கவாத்து பழத்தை அப்படி சபா போட்ட.
இந்த துண்டு தடிக்காரனும் இந்த துபாய்க்காரனும் இந்த வானாத்தடிக்காரனும் இந்த வண்ணரட்சின் பேரும் அவன் பனையும் படத்தாலும் இந்த பட்டாள ராணுவம் இந்த கூட்டப்படத்தாலும் இந்த கொள்ளகண்ட ராணுவம் அவன் அண்ணமா ரெண்டு இந்த அவங்க ரெண்டு பேரு இந்த குளிச்சி மொழிவி இந்த கூடத்துக்கு கொழுவு இருக்கிறானும் இந்த துண்டு தடிக்காரன் அவன் பூசி கிடப்படி இந்த கத்தியும் கவக்கோலும் இந்த கவக்காரா கவக்கஞ்சா ராணுவம் இந்த குத்துக்கோலம் கவக்கோலம் இந்த கொலக்கஞ்சா ராணுவம் அவன் படையும் படத்தாலும் இந்த பட்டாள ராணுவம் இந்த கூட்டப்படத்தால இந்த கொட்டகண்ட ராணுவம் அவங்க அண்ணமாரனரு இந்த அவங்க ரெண்டு பேரு அந்த குளிச்சி மொழிவி இந்த கூடத்துக்கு கொழுவு இருக்கிறானு அவன் பூசி கிடத்தபடி.